Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 1 கிலோ பூண்டாக இருந்தாலும் சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு டக்குன்னு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோடு சேர்த்து இன்னும் நிறைய டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க என்னென்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு டக்குன்னு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நகத்தை வச்சு நம்மலாம் உரிக்கும் போது பார்த்திங்கன்னா நகம் ரொம்பவே வலிக்கும். நகத்துக்குள்ளே சில நேரம் அந்த இதெல்லாம் வந்து போயிடும். போயிட்டு வந்து ஒரு மாதிரி கடுக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி பூண்டோட தலைப்பகுதியில் மூடியை வச்சுட்டு இது போல் அழுத்தி எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்து அப்படியே படல் படலாக எடுத்துக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே நல்லா வந்து தெரியும். உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நகம் வந்து கருப்பாகிறது, அழுக்காகிறது அது மாதிரி பிரச்சனை இருக்காது. அதே போல் நகமும் நமக்கு வலிக்காமல் இருக்கும். சில பேர் நகம் சுத்தமாக வந்து வளர்க்க மாட்டாங்க, இருக்கவே இருக்காது. அவங்களுக்கும் இந்த டிப்பு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு 1 கிலோ பூண்டாக இருந்தாலும் நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். பாருங்கள், இது போல் வந்து அழகாக வந்து படல் படலாக எடுத்துக்கிட்டு வந்துடும். அதோட மண்டை பகுதியிலேருந்து எடுத்தோம்னாலே போதும், ஈஸியாக வந்து நமக்கு உரிக்கிறதுக்கு வந்துடும். இந்த டிப்பை பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி ஹர்பிக் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். தீந்து போனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மார்க்கரை எடுத்துகிட்டு இது போல் வந்து நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பேஸ்கெட் ஷேப்பில் வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குட்டி சிசர் இருந்தால் கூட நம்மளால் ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். இப்போ ட்ரா பண்ணியிருக்க ஷேப்புக்கு ஏற்றது போல் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சென்டரில் இருக்கக்கூடிய குட்டி ஹோலுக்கும் வந்து ஒரு கம்பியை வந்துட்டு நம்ம போட்டு இது போல் ஹோல் போட்டுக்கலாம். பாருங்கள், குட்டி பேஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் பிரித்த வந்து ஸ்டிக்கர் வந்து லேசாக தெரியுது இல்லையா, இதில் வந்து நான் கொஞ்சமாக பெயிண்ட் வந்து போட்டு கொடுத்துக்கிறேன். அதே ப்ளூ கலர்லையே. வேறு ஏதாவது கலர் பேப்பர் வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி கிளாத் ஏதாவது இருந்தாலும் போட்டு நம்ம ஃபெவிக்விக் வந்து வச்சுட்டு ஒட்டிக்கலாம், பர்மனெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு குட்டி பேஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எந்த பர்பஸ்க்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து துணி காய போடக்கூடிய கிளிப்பு வந்து போட்டு வச்சுக்கிற ஒரு பேஸ்கெட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், பிடிக்கிறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். நம்ம துணி காய போட போகும்போது எடுத்துகிட்டு போகலாம், ஹேண்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஹர்பிக் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்துட்டு நம்ம ஒரு ஷேப்பில் கட் பண்ணிக்க போகிறோம். வீடியோவில் காட்டுறது போல் ஒரு மார்க்கர் வச்சுட்டு இது போல் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்து கீழே இறக்கமாகவும் இன்னொரு சைடு வந்து நல்லா பெருசாக ஆர்ச் போலவும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதையும் வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்றது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து மேலே கொஞ்சம் உயரமாக வருது.
இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சென்டரில் ஒரு ஹோல் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த ஹோலையும் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஹோலுமே கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டுக்கணும், அப்போ தான் கொஞ்சம் வசதியாக இருக்கும் நமக்கு. இதை வந்து என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை இப்படியேவும் யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோம்னா இன்னமும் க்ரியேட்டிவாக இருக்கும். இது போல் கொஞ்சம் கிளிட்டராக இருக்கக்கூடிய செலோ டேப் எடுத்து இது போல் வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். சென்டரில் இருக்க போர்ஷனில் ஏதாவது பூ இருந்தால் குட்டியாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மல்லிகைப்பூவிலலாம் வச்சு கட்டக்கூடிய பூவை வந்து இதில் ஒட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம சார்ஜர்லாம் வந்து போட்டு நம்ம ஃபோனை சார்ஜ் போட்டுக்கிறதுக்கான ஒரு பேஸ்கெட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளக் பாயிண்ட் வந்து இருக்கும், ஆனால் அந்த இடத்துல எந்த டேபிள் வசதியும் நமக்கு இல்லாமல் சில நேரத்தில் சார்ஜ் போட முடியாது. அதுக்கு வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத், அதுக்கப்புறம் ஸ்மார்ட் வாட்ச், இது ரெண்டுமே வந்து அழகாக இந்த பேஸ்கெட்குள்ளே போட்டுட்டு நம்மளால் சார்ஜ் போட்டுக்க முடியும். ரொம்பவே ஹேண்டியாக வசதியாக இருக்கும். ஃபோனுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்டியான ஷாம்பு பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து மார்க்கர் யூஸ் பண்ணி அழகான ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை கட் பண்ணும்போது நைஃபை வந்து நெருப்பில் காட்டிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணால் ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் வந்து நல்லா ஹெவியான திங்ஸ் எல்லாமே போட்டு நம்மளால் ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். இது போல் ரெண்டு சைடுமே வந்து ஆர்ச் ஷேப்பில் இருக்கிறது போல் நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அழகாக வந்து அந்த ட்ராயிங்க்கு ஏற்ற போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பொறுமையாக கட் பண்ணால் ரொம்பவே வந்து நீட்டாக நமக்கு கிடைக்கும். ரெண்டு சைடும் ஆர்ச் போல் இருக்கிறது போல் கட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இது போல் கட் பண்ணிவிட்டு லேசாக இருக்கக்கூடிய பிசுறு எல்லாத்தையும் இது போல் நைஃப்பில் வந்து எடுத்து விட்டுக்கலாம். இது போல் சிசர் வச்சுட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு அதே போல் கிளிட்டர் செலோ டேப் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதே போல் பேஸ்லையும் கொடுத்துட்டு அதே போல் அந்த ஆர்ச் ஏரியாவிலையும் கொடுத்தோம்னா ரொம்பவே வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் வந்து கீழே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய ஆர்ச் ஏரியாவிலையும் நீட்டாக வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிளிட்டர் ஷீட்டை உள்பக்கமாக வந்து மடித்து விட்டுக்கலாம். இன்னுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அழகாக நீட்டாக வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஆர்கனைசிங் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கெட்சு, க்ரையான்ஸு, கலர் பென்சில் இதெல்லாமே போட்டு அழகாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் வச்சோன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கக்கூடிய ஆயில் can வந்து எடுத்திருக்கேன். இந்த ஆயில் can வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி பகுதியில் இது போல் கத்தியை நெருப்பில் காட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதனால் ரெண்டு ஆயில் கேன்லையுமே இது போல் மூடியோடு சேர்த்து கழுத்து பகுதியையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதில் இருக்க லேசான பிசுரை மட்டும் சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு வேறு வாட்டர் பாட்டிலோட மூடியை இதில் போட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு குட்டியான ஒரு ஆர்கனைசிங் பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனோட மெமரி கார்டு, சிம் கார்டு இதெல்லாமே போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கில் சூப்பராக கேரி பண்ண முடியும். இதில் வந்து சேஃப்டி பின்னு போட்டு இது போல் ஐட்டம் எல்லாமே வந்து போட்டு நம்மளால் ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிச்சனாக இருந்தாலும் பாத்ரூமாக இருந்தாலும் இது போல் சோப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். இது போல் யூஸ் பண்ணுற சோப்புக்கு பார்த்திங்கன்னா சோப்பு டப்பா இல்லைன்னா நமக்கு கவலையே இல்லை. அதுக்கு வந்து சூப்பராக ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடியை வந்து இது போல் சென்டரில் ஃபிட் பண்ணிவிடுங்க. லேசாக அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இதை வந்து அழகாக நம்ம செல்ஃபில் வந்து வச்சுக்கலாம். இது போல் வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக சோப்பு எப்பயுமே காஞ்சி இருக்கும். கொல கொழப்பு தன்மை இல்லாமல் சீக்கிரமாக கரைஞ்சி போகாமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.